பட்டாளம் இருக்குது பாருங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே ஜாலியாக போய் ஷூட் பண்ணிட்டு வந்தோம் ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே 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 ஃபேமிலி மெம்பராக தான் அந்த ஒரு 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 ஸ்கூல் எக்ஸ எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் செகண்ட் டேயில் பயங்கரம் ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஸோ கிளம்பி வரபோது கஷ்டமாக தான் இருந்துச்சு பட் சரி ஒரு நல்ல ஒரு விஷயம் சரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு கிளம்புனோம் மதன் எனக்கு ஆர்டி சார் வந்து அழி சார் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு அவர் இஸ் ஒண்டர்ஃபுல் கேமராமேன் அண்ட் ஐ திங்க் நீங்கள் வந்து அவரோட பேரை நீங்கள் காப்பாற்றுறீங்கன்னு நம்புகிறேன் நாங்கள்லாம் சேர்ந்து அரிமா நம்பி பேங்காக்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்கோம் பொதுவாக வந்து ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆர்டி சார்கிட்ட லேடிஸ் ஹீரோயின் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு கோல்டு லைக் கோல்டு ரிஃப்ளெக்டட்லாம் வரும் அப்புறம் அதே சிஷனும் அதே ஃபாலோ பண்ணார் பட் ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்க நம்ம நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த கலர் கான்ட்ராஸ்ட்லாம் எப்படி இருக்குது என்ன இதுன்னு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அண்டு எடிட்ரு சார் எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான் அதை நான் எப்போவுமே நம்புகிற ஒரு விஷயம் ஸோ ஐம் வெரி ஹாப்பி நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்குது ஸோ அதுக்காக தேங்க்ஸ் அண்டு இங்கே நிறைய பேர் இருக்காங்க பட் ஆஃப்கோர்ஸ் சுஷ்மிதா இதுக்கு ஐ திங்க் ஐ திங்க் யூ லைக் லிட்ரலி இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணியிருக்க முடியாது யூ டன் சச் ஒண்டர்ஃபுல் ஜாப் எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு சீன்லேயும் அங்கே நின்றுட்டு இருக்க போது நான் பிரியனை கூப்பிட்டு ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் பட் யூ டன் யுவ ஹோம்ஒர்க் ப்ராப்பர்லி யூ அண்டர்ஸ்டுட் த கேரக்டர் அண்ட் டன் அ ஒண்டர்ஃபுல் ஜாப் ஸோ கங்கராட்ஸ் வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் லீலாவதி தேங்க்யூ கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்கட் என்ஜாய்ட் டூயிங் தட் சாங் எட்ரபாட்டில் அண்ட் அஃப்கோர்ஸ் த அதர் திங்ஸ் ஆல்சோ ஸோ தேங்க்யூ நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க ஸோ விஷஸ் ஆன் தேட் லிரிக்ஸ் சார் எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு நீங்கள் இன்றைக்கி தான் சொன்னீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிரிக்ஸ்லாம் ரொம்ப டக்குன்னு மறக்கணும் நான் வந்து ஐ லைக் மோர் மியூசிக் எனக்கு லிரிக்ஸு உள்ள நான் போக மாட்டேன் ஆனால் அது நான் உட்காந்து சில நேரத்தில் ஏதோ எதோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்க போது லிரிக்ஸுக்குன்னு தனியாக அதுக்கு ஒதுக்க போது இந்த படத்துக்கு நீங்கள் ரொம்ப அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தரும் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் யுவராஜ் இன்றைக்கி தான் உங்களை மீட் பண்ணுறேன் இன்னும் ஹாய் கூட சொல்ல இங்கேருந்து ஹாய் சொல்லிக்கிறேன் உங்களை பற்றி சொல்லாத நாள் இல்லை இவர் பிரியன் ஸோ அதனால் டான் ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் மூவிஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் கீப் கீப் கண்டினியூ இன் டூயிங் தேட் சண்முக பிரியன் ஒரு டேபியூ டேரக்டராக இங்கேருந்து கோபி போய் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளத்தோட ஒரு குருவோட ஒர்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அண்ட் யூ அச்சீவ் தேட் ஐ திங்க் ஐ திங் ஐ திங்க் நிஜாலுமே ஒரு இட்ஸ் நாட் இட்ஸ் நாட் ஈஸி ஒரு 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 க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியே இல்லை அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட சரி நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும் குடங்கி சார் உங்களுக்குலாம் வந்து ஸ்கிரிப்டு பேப்பர் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் வந்துங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்கிறோன்னு அசிஸ்டன்ட் டேரெக்டர் சார் நிறைய பேர் அனுப்பிச்சுடுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் இதெல்லாம் வந்து தேவை இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் ஆகணுன்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு வேலை அது ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் இட்ஸ் இட்ஸ் அ வெரி குட் திங் ஏன்னா ஒரு ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸுங்கிறது இல்லாமல் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்லேயும் இருக்கணும் அது வந்து நீங்கள் பண்ணுறீங்க ப்ளீஸ் கண்டினியூ தட் அண்ட் உங்களை நம்பி ரைஸ் ஈஸ்டும் சரி ஐ ஷூர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்து ஆல்வேஸ் த லைஃப் லைன் இஸ் தேர் வித் ப்ரொடக்ஷன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் ஹிம் அண்ட் பிலீவிங் த ஃபேமிலி தட் இஸ் ப்ராட் டுகெதர் அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிற ஃபேமிலின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஏன்னா அந்த மாதிரி இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இப்படி இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதில்ல அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு இன்னைக்கு வந்ததுக்கு அண்ட் கங்க்ரா அகேன் ஆன் ஜிபு இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் விதவிதமான படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது அந்த விதத்தில் லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோடய ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான் ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்போவும் போல் ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அன்பை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் வேறு யாராவது விட்டனா ஆ டேரக்டர் எங்களுக்கு அங்கே கோபியில் பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காலம்ஸ்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு ஸோ தேங்க் யூ சார் தேங்க்யூ அண்ட் அஃப்கோர்ஸ் தினேஷ் காசி ஃபைட்டு கம்மியாக இருந்தாலும் சும்மா நச்சனை பண்ணி வச்சிருக்காரு ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய பேக்கிங்காக இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகேன் உங்கள் எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எங்களுக்கு எப்போவுமே தேவை நன்றி thank you so much sir okay so now